ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSCயில் 2023 நடந்த post of hostel superintendent cum physical training officer இந்த எக்ஸாமோட GS questions தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். பார்ட் ஏல பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான 100 கேள்விகள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் பியில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளி. அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா த டேம் சேஃப்டி பில் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2019 மாநிலங்களவையில் ராஜ்யசபாவில் நிறைவேற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்முடைய தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு மாதம் அதை வந்து கேட்டிருக்காங்க. 1950 ஜனவரி 24 ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 1950 ஜனவரி 24 தான் தேசிய கீதமாக ஜனகணமன பாடலை அங்கீகரித்திருப்பாங்க. ஓகேவா? ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அடுத்த கேள்வி, 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய பாராலிம்பியனை அடையாளம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவானி லெகரா அவங்க தான் வந்து 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான ரைஃபிள் துப்பாக்கிச் சுடுதல் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கிச் சுடுதலில் தங்கம் வந்து வென்றிருக்காங்க. ஓகேவா? தங்கம் வென்ற இந்திய பாராலிம்பியனை அடையாளம் காண்கன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து அவானி லெகரா. 105வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, 1996ஆம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? 1996 சிவாஜி கணேசன் அவர்கள் தான் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது வந்து 1996 வாங்கியிருப்பார். 106வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஷ் என்ற நேரம் காட்டி நிற்கும். ஸோ கட்சிகளோட அந்த சின்னங்கள் அப்படிங்கிறதுலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்சியோட சின்னமான கடிகாரத்தில் எந்த டைம் காட்டும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து 10:10 அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி. இப்போ வந்து இந்த கட்சிகளோட தேசிய சின்னங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையும் பார்த்துக்கலாம். ஸோ அதுவுமே கட்சிகள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்து ரிப்பீட் ஆகுது. அதாவது தேசிய கட்சிகளோட சின்னம், தேசிய கட்சிகளோட தலைவர் யார், அதெல்லாம் கூட கேட்குறாங்க இப்போது ரீசெண்டாக TNPSCயில். ஸோ அதை வந்து நம்ம ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாசாவின் மார்ஸ் 2020 விண்வெளி தரை உலாவி திட்டத்தின் தற்போதைய தரை உலாவியின் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெர்சிவரன்ஸ் அல்லது பெர்சி, பெர்சிவரன்ஸ் அல்லது பெர்சி அப்படிங்கிறது நாசாவோட மார்ஸ் விண்வெளி திட்டமான அந்த பேர், இப்போதைய பேர் என்ன? 2020 விண்வெளி தரையுலாவி திட்டத்தின் தற்போதைய தரையுலாவியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்தியாவின் முதல் உள்நாட்டு COVID-19 தடுப்பூசி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவில் ஃபஸ்ட்டு தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு COVID-19 தடுப்பூசியோட பெயர் வந்து கோவாக்சின்.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு வந்து நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேஷ்னல் எமர்ஜென்சி போது குடியரசுத் தலைவரோட ஆணையிட்டால் மட்டுமே வந்து என்ன பண்ணலாம், அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியும். எமர்ஜென்சியில் அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் எப்போ மட்டும் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் வந்து தேசிய அவசர நிலையின் போது அவர் வந்து ஆணையிட்டார் அப்படின்னா மட்டும்தான் அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியும். அடுத்தது 110வது கேள்வி, டாக்டர் BR Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? நமக்கு நல்லாவே தெரியும், ஆர்டிகல் 32. அது 11வது கேள்வி, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசு துணைத் தலைவர். இவர் தான் வந்து மாநிலங்களவையோட தலைவராக செயல்படுபவர். அடுத்து 12வது கேள்வி ஃப்ரெண்ட்ஸ், பின் வருவனவற்றில் எந்த குழு, அதாவது எந்த ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்தெந்த குழு வந்து மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்க்காரிய ஆணையம், புன்சி ஆணையம், ராஜமன்னார் குழு. இந்த மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பற்றி பரிந்துரை செய்த குழுக்கள் தான். ஓகேவா? Sarkaria commission, Punchhi commission, Rajamannar committee மூன்றுமே வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி சொன்னது, சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பற்றி பரிந்துரை செய்த குழுக்கள். கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதனை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. பி வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம். சியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றன கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்டிருக்கிறது வந்து தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படுங்கிறது சரிதான். அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறு. அரசியல் கட்சிகளுடன் அவைகள் வந்து இணைந்து செயல்படவில்லை. ஓகேவா? ஸோ ஏ மட்டும் தவறானது, தவறான கூற்று. அடுத்து 14வது கேள்வி, பின் வருவனவற்றை கால வரிசையில் அடிப்படையில் வந்து வரிசைப்படுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்து விதவை மறுமண சட்டம், இரண்டாவது தோட்ட தொழிலாளர் சட்டம், அடுத்தது வந்து வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரிப்பதற்கு எதிரான சட்டம். ஓகேவா? ஸோ சட்டங்களை பேஸ் பண்ணி அந்த இயரை பேஸ் பண்ணி காலவரிசை வந்து படுத்த சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்து விதவை மறுமண சட்டம், தோட்ட தொழிலாளர் சட்டம், வரதட்சணை தடை சட்டம், 4 வந்து அநாகரிகமாக சித்தரித்ததற்கு எதிரான சட்டம். 15, தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கற்புக்கரசி.
அடுத்தது 16வது கேள்வி, தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த கொஸ்டின் வந்து நிறைய முறை கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அழுக்காறு. அழுக்காறுன்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம நிறைய வாட்டி படிச்சிருப்போம். 18வது கேள்வி, உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் குறிப்பிடுவது ஈதல், இசைப்பட வாழ்தல். 19வது கேள்வி, குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் வந்து எதற்கு பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பொருள் உடையவர் செய்யும் செயல். அதற்கு தான் வந்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் வந்து பயன்படுத்தியுள்ளார். பொருள் உடையவர் செய்யும் செயலுக்கு பயன்படுத்துகிறார். ஓகேவா? இது எல்லாமே திருக்குறள் பேஸ் பண்ண கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ். உவமையை வந்து எதற்கு பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கூட நமக்கு கேட்குறாங்க. திருக்குறள் நல்லா மீனிங்கோட படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 20வது கேள்வி, உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உறங்கி விழிப்பதை வந்து வள்ளுவர் இன்னொரு பிறப்போட வந்து ஒப்பிடுவார். ஓகேவா? அடுத்தது 121வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா இயர் கொடுத்துருக்காங்க, மேட்ச் பண்ண சொல்லி. 1976 பார்த்தோம் அப்படின்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடுத்தது 2007 மூத்த குடிமக்கள் சட்டம், சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட். 1950 பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அடுத்தது 1948 1948 ஐநா மனித உரிமைகள் பிரகடனம். 76 வந்து 42nd amendment. 2007 வந்து பார்த்தோம் அப்படின்னா மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு. 1948 1948 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். அடுத்தது 22வது கேள்வி, சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்கரவர்த்தினி. சக்கரவர்த்தினி அந்த இதழில் தான் பணியாற்றுவார். அது ஒரு பெண்களுக்கான இதழ். அடுத்தது வந்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சரியானது கேட்டிருக்காங்க. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பி ரங்கையா வந்து பொறுப்பேற்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார்னு கொடுத்துருக்காங்க. சி வந்து முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார்னு கொடுத்துருக்காங்க. இந்தி எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் அனைத்துமே சரிதான். சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா.
நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, என்ன கொடுத்துருக்காங்க, எதுலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதில் முதல் தலைவர் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா கூற்றில் கேட்குறாங்க. ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்திருக்காரு. சென்னை லீக்கோட சென்னை கிளையை சாரி முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை வந்து தொடங்கியது நிறுவியது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாகுப் ஹசன். இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலத்தில் நடைபெற்றது. ஸோ வந்து ஆல் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது 24, நீல்தர்மன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தீன் பந்து மித்ரா. நீல்தர்மன் நாடகம் அப்படிங்கிறது வந்து இந்த இண்டிகோ கிளர்ச்சி அப்போ வந்து போட்டிருப்பாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தீனபந்து மித்ரா. இண்டிகோ பயிர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சாயம், நீலச்சாயம், அந்த செடியை வந்து விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளை கட்டாயப்படுத்தியிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். ஸோ அதற்கு எதிராக நடந்த போராட்டத்தின் போது தான் இந்த நீல்தர்மன் நாடகம் அப்படிங்கிறத தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர் நடத்தியிருப்பார். அடுத்தது 25வது கேள்வி, அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் டேஷ் பகுதியை சேர்ந்தவர். பேரே நம்ம படிக்கும்போது தெரியும், கடலூர் அஞ்சலை அம்மாள், கடலூர் பகுதியை சேர்ந்தவர். 26வது கேள்வி, தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எம்ஜி ரனடே. தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் எம்ஜி ரனடே அவர்கள். அடுத்தது மேட்ச் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்த் இயக்கம், நட்வத் அல் உலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான், அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமது, தியோபந்த் இயக்கம் முகமது காசிம் நானோதேவி, நட்வத் அல் உலாமா அப்படிங்கிறது சிப்லி நுமானி. ஸோ இயக்கங்களை தொடங்கியது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இல்லை இயக்கங்கள் படிக்கும்போது ஐஎன்எம்ல அதை தொடங்கினது யார் அப்படிங்கிறத நல்லா படித்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC ராஜா ஆவார். 29வது கேள்வி, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண் கல்விக்காக போராடியவர், விதவை திருமணம், குழந்தை திருமணம் கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண் கல்விக்காக கருத்துக்களை வந்து தெரிவித்திருப்பார். அடுத்தது வந்து ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1945. ஜிஎஸ்ல வந்து 30 கேள்வி பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கண்டினியூ வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். Thank you.